உலூஹிய்யத் என்ற தெய்வீக பண்புகளை கொண்டவன் அல்லாஹ் மட்டும்தான். முஷ்ரிக்குகள், காஃபிர்கள், சடவாதிகள் வணங்குபவை போலியானவை என்பதை அறியிட்டுக் கூறுவதுதான் கலிமாவின் உட்பொருளாகும். சுயமாகச் செய்தல், படைப்புக்கு உரிமையுள்ளவராக இருத்தல், படைப்புகளை பரிபாலித்தல் என்பன தெய்வீகத்தின் பண்புகள். இந்த பண்புகளை சுயமாக கொண்டிருப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். ஆகவேதான் அல்லாஹ் மாலிக், ரப்பு, இலாஹாக இருக்கின்றான். ஒருவர் கலிமாவின் உட்பொருளை விளங்கினால் தன்னை அடிமையாகவும் இயலாதவனாகவும் கையேந்துபவனாகவும் காண்பான். அல்லாவை எஜமானனாகவும் இரட்சகனாகவும் வணங்க தகுதியானவனாகவும் பார்ப்பான். அல்லாவிடம் மேற்கண்ட பண்புகள் இருப்பதால்தான் அவனை நாம் வணங்குகின்றோம், நமது தேவைகளை அவனிடம் கேட்கின்றோம். ஒரு முஃமின் தனது ஊனாசை, போக ஆசையை கட்டுப்படுத்தினால், அதாவது தனது வாயையும் வயிற்றையும் உணவாசையிலிருந்தும் மோகத்திலிருந்தும் கட்டுப்படுத்தினால் அவன் பத்தினியாகின்றான். இதையும் தாண்டி ஹலால் ஹராமில் அதிக அக்கறை காட்டி தன்னை பேணிக் கொண்டால் பேணுதல் உள்ளவனாகின்றான். இதையும் தாண்டி ஒரு செயலைச் செய்வதில் தவறில்லை என்றால் கூட நன்மையில்லாத காரியத்தை முழுமையாக தவிர்ப்பவர் தக்வாதாரியாகின்றார். மேற்கண்ட இரு பண்புக்குள், அதாவது பத்தினி பேணுதல் உள்ளவர் நஃப்சு அம்மாராவில் இருக்கின்றார். அதன் மோசடியிலிருந்து அவர் விடுபடவில்லை. எவர் இப்பண்புகளை முழு வைராக்கியத்தோடு கடைபிடித்து முன்னேறுகின்றாரோ அவர்தான் தக்வா என்ற படிதரத்தில் தடம் பதிப்பார். தக்வாதான் சடப்பண்புகளை தாண்டி சூக்கும உலகத்திற்குள் நுழையும் தலைவாசல். இவர்தான் ஷைத்தானின் சதிகளை முறியடித்தவர். ஷைத்தான் இவர்களை நெருங்க மாட்டான். இவர்களுக்கு திருக்குரானின் உட்பொருள் புரியும். படைப்பின் ரகசியம் துலங்கும். காரணம், முத்தக்கியின் புறப்புலன்கள் விடைபெற்று இதயம் தொழிற்படும். இதயக்கண் கூர்மையானது. சடப்பொருளை ஊடுருவிச் சென்று அதன் உள்ளமையை அறியும் ஆற்றல் கொண்டது. ஆகவே அது சடத்தின் புறப்பகுதியையும் பார்க்கும், அதன் அந்தரங்கத்தையும் நோக்கும், உடலையும் பார்க்கும், உள்ளத்தில் நெழியும் எண்ணங்களையும் கேட்கும், உலகத்தின் கோடியில் இருப்பதையும் பார்க்கும், ஆலமுல் பார்சகின் விந்தைகளையும் விளங்கும். இந்த தகுதியை பெற்றவர்தான் விலாயத்தை பெற தகுதியானவர். இவர் இந்த தகுதியை பெற்றாலும் அல்லாவை முழுமையாக அறியாதவர்தான். இவர் அல்லாவை அறிய வேண்டுமாயின் பலாயிரம் திரைகளை கடக்க வேண்டும். இந்த திரைகளை அம்பலமில்லாமல் அடக்கத்தோடு கடந்து செல்வார். அம்பலத்தில் ஆடுவோர், தன்னை வெளிப்படுத்தி தன் தகுதிகளை வேலாம்பரம் செய்வோர் இந்த வழிக்கு அருகதையற்றவர்கள். உண்மை இவ்வாறிருக்க, ஊனாசையிலும் உலகாசையிலும் மிதக்கும் ஒரு கூட்டம் தங்களை ஷெய்க் என்று கூறி அலைமோதுகின்றது. தங்களின் தகுதிகளை தாங்களே விளம்பரப்படுத்தி மக்களின் கவனத்தை ஈர்க்க துடிக்கின்றது. மக்கள் இவர்களின் மோசடி பேச்சில் மயங்குகின்றது. இவர்களோ அவர்களின் செல்வத்தில் கவனத்தை செலுத்துகின்றனர்.
ஒருவர் கலிமாவாக ஆகுவதுதான் தரீக்கத்தின் லட்சியம் என்கின்றனர். இதன் பொருள் அல்லாவால் முடியுமானதை தன்னாலும் செய்ய இயலும் என்று நம்புவது. இது தங்களின் லட்சியத்தை அடைய மூரிதுகளை ஏமாற்றி பணம் பறிக்க எத்தனிக்கும் வஞ்சக பேச்சாகும். உண்மையில் கலிமாவின் உட்பொருளை விளங்கியவர் தன்னை இயலாதவர், எந்த செயலிலும் தனக்கு எவ்வித உரித்தும் கிடையாது, அல்லாஹ் நாடுவதுதான் நடக்கும், தான் உயிரில்லாத சடம் போன்றவர் என்று தனது இயலாமையை எண்ணி எண்ணி இறைவனில் தஞ்சம் கொண்டிருப்பார். ஆகவே வஞ்சக பேச்சுகள் பேசி ஈமானை திருடும் போலி வேஷதாரிகளை அணுகாமல், அவர்களின் வஞ்சக பேச்சுக்கு செவிமடுக்காமல் விலகி தூரமாக இருந்து கொள்ளுங்கள். ஈமானை பாதுகாக்க இதுவே சிறந்த உபாயமாகும். அல்லாஹு தாலா வழிகேடர்கள், மோசடிக்காரர்கள், நயவஞ்சகர்கள் கூட்டத்திலிருந்து எம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.